பணத்துக்காக நண்பர்களே ரூட்டு போட்டு கொடுத்து ரவுடியை கொலை செய்த சம்பவத்தில் 5 பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அடையாறு ஆற்றில் ரவுடி சடலமாக கிடந்ததன் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சென்னை சைதாப்பேட்டை மறைமலை அடிகளார் பாலத்தின் அடியில் செவ்வாய்க்கிழமை காலை அடையாறு ஆற்றின் ஆண் சடலம் மிதப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் கோட்டூர்புரம் போலீசார் சென்று சடலத்தை கைப்பற்றினர். கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்த நபர் யார் என்பது குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கண்ணகி நகரைச் சேர்ந்த கருப்பு ஆகாஷ் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் இவர் மீது கொலை வழக்கு உள்பட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதும் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும் தெரிய வந்துள்ளது. கருப்பு ஆகாஷை கொலை செய்தது யார் என்று தேடி வந்தபோது சடலம் கிடந்த ஆற்றங்கரை பகுதியில் மது பாட்டில்கள், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் இரத்தக்கரை இருந்தது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனையடுத்து அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது திங்கட்கிழமை இரவு ஆகாஷ் மற்றும் இருவர் ஆற்றங்கரை பக்கம் சென்றது தெரியவந்தது. சிசிடிவியில் பதிவான காட்சிகளை வைத்து அந்த இருவரும் சைதாப்பேட்டையைச் சேர்ந்த அஜய் மற்றும் ராகேஷ் என்பதும் இருவரும் ஆகாஷின் நண்பர்கள் என்பதையும் போலீசார் கண்டறிந்தனர். இதையடுத்து இருவரையும் பிடித்து போலீசார் நடத்திய விசாரணையில் நண்பர்களே ஆகாஷின் கொலைக்கு உடந்தையாக இருந்தது அதிர்ச்சி தகவலாக வெளியானது. கண்ணகி நகரைச் சேர்ந்த அருண் என்பவரின் நண்பனை கடந்த வருடம் ஆகாஷ் வெட்டி கொலை செய்திருக்கிறார். இந்த கொலைக்கு பழிக்கு பழி வாங்க காத்திருந்த அருண் சில மாதங்களுக்கு முன்பாக ஜாமீனில் சிறையில் இருந்து வந்த ஆகாஷை கொலை செய்ய பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டும் அவர் தப்பித்திருக்கிறார். இதனால் எப்படியாவது ஆகாஷை போட்டு தள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டியவர் ஆகாஷின் நண்பர்களான அஜய் மற்றும் ராகேஷை அணுகி அவர்களுக்கு பணம் தருவதாகவும் தொழில் செய்ய உதவுவதாகவும் ஆசை காட்டியிருக்கிறார். இதற்கு ஒப்புக்கொண்டவர்கள் ஒன்று சேர்ந்து கொலை சதியை அரங்கேற்ற ரூட் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் திட்டத்தின்படி திங்கட்கிழமை இரவு மது அருந்தலாம் என்று கூறி ஆகாஷை அஜயும் ராகேஷும் ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அவருக்கு அதிக அளவில் சரக்கை ஊற்றி கொடுத்து போதையாக்கிய பின்னர் அருணுக்கு தகவல் அனுப்பியுள்ளனர். அருண் தனது நண்பர்களான ஆலந்துறையைச் சேர்ந்த தாமஸ், துரைப்பாக்கத்தைச் சேர்ந்த பிரதீப் ஆகியோருடன் சென்று ஆகாஷை கத்தியால் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தடயங்கள் தெரியக்கூடாது என ஆற்றில் வீசி சென்றதாக விசாரணையில் இருவரும் தெரிவித்துள்ளனர்.
இதனைத் தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்த கோட்டூர்புரம் போலீசார் ரவுடி ஆகாஷை கொலை செய்த கண்ணகி நகரைச் சேர்ந்த அருண், ஆலந்தூரைச் சேர்ந்த தாமஸ், உரைப்பாக்கத்தைச் சேர்ந்த பிரதீப், சைதாப்பேட்டையைச் சேர்ந்த நண்பர்களான அஜய் மற்றும் ராகேஷ் ஆகிய 5 பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ரவுடி கொலையில் நண்பர்களே ரூட் போட்டு கொடுத்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.